வணக்கம். இன்று ஏப்ரல் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தை பொறுத்தவரை இன்று கிராமிற்கு இருபத்தி ஏழு ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு கிராம் ஆறாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஆறு ரூபாயாகவும், எட்டு கிராம் நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்று எண்பத்தி எட்டு ரூபாயாகவும், பத்து கிராம் அறுபதாயிரத்து எட்நூற்று அறுபது ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. இன்று வெள்ளி எண்பது ரூபாய் நாற்பது பைசாவிற்கும், எட்டு கிராம் அறுநூற்று நாற்பத்தி மூன்று ரூபாய் இருபது பைசாவிற்கும், பத்து கிராம் எட்நூற்று நான்கு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. அதேபோல் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஐயாயிரத்தி அறுநூற்று ஐந்து ரூபாயாகவும், எட்டு கிராம் நாற்பத்தி நான்காயிரத்து எட்நூற்று நாற்பது ரூபாயாகவும், பத்து கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து ஐம்பது ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. அடுத்து இந்த வாரம் தங்கம் தங்கத்தின் ஏற்ற இறக்கத்தை பார்ப்போம். இந்த வாரம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை ஒரு கிராம் ஐயாயிரத்தி அறுநூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்பட்டது. எட்டு கிராம் நாற்பத்தைந்தாயிரத்து இருநூறு ரூபாயாக விற்கப்பட்டது. இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்தி அறுநூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலை இன்று மிக மிக குறைந்துள்ளது.